கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நீங்கள் இந்த 2024 கடைசி மாதத்தில் வந்திருக்கிற நீங்கள் எதை இழந்தீர்களோ அதை திரும்ப பெறுவீர்கள். ஹல்லேலூயா. யோபு எப்படி இழந்ததெல்லாம் 2 மடங்கு பெற்றுக்கொண்டார். ஒரு மடங்கு இல்லை, 2 மடங்கு பெற்றுக்கொண்டார். எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டார். ஒன்று கூட அவருக்கு கிடைக்காம இல்லை. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் எதை இழந்திருக்கிறீர்கள்? கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த அபிஷேகத்தை இழந்திருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. மீண்டுமாய் ஆண்டவர் அபிஷேகத்தில் உங்களை நிரப்புவார். ஆமென். சமாதானத்தை இழந்துட்டீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் சமாதான பிரபு, அவருக்கு உங்களை நதியை போன்று சமாதானம் உங்கள் குடும்பத்தில் பாய்ந்து வர செய்வார். ஐஸ்வர்யத்தை இழந்துட்டீங்களா? இந்த கொரோனா வந்தது இல்லப்பா, அதுல அநேகர் இன்னும் எழும்ப முடியாம தான் இருக்கிறாங்க. அதுல நல்லா வாழ்ந்தவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அதை நான் இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச அந்த இருமல் மருந்து வச்சுருக்கிறவங்க, அந்த மெடிக்கல் வச்சுருக்கிறவங்க, காய்கறி கடை வச்சுருக்கவங்களாம் உண்மையில் அவங்களாம் அந்த 2 வருஷத்தில் ஓஹோன்னு வந்தாங்க. ஒரு வருஷத்தில் நிறைய பேர் அதனால லாபமும் அடைஞ்சாங்க. ஆனால் அநேக பேர் அதனால ரொம்ப ஒரு தாழ்மையான நிலைமைக்கு ஐஸ்வர்யத்தில் போயிட்டாங்க. இழந்து நிற்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். இழந்ததை நான் உனக்கு திரும்பி தருவேன். நம்புங்க, அவரை விசுவாசிங்க. இந்த வருட கடைசியில் வந்திருக்கிற நாம் கர்த்தரை நோக்கி பயணம், நாம் திரும்பி பார்ப்போம். நாம் நடந்து வந்த பாதையெல்லாம் அவர் கைப்பிடிச்சு நம்ம வந்திருக்கோமா? இல்லை நம்ம சுயமா அவரே இல்லாமல் வந்திருக்கோமா? நாம் செய்த எல்லா வேலைகளையும் அவருடைய ஆலோசனையின்படி நாம் செய்திருக்கிறோமா? இது நாம் சுய சித்தத்தின்படி நாம் செய்திருக்கிறோமா? அவருடைய சித்தத்தின்படி நாம் நடந்தோமா? இல்லை நமக்கு என்ன தோணுதோ நம் சித்தத்தின்படி மாமிசத்தின்படி நாம் நடந்தோமா? அது உங்களுக்கு தான் தெரியும். அதை கொஞ்சம் சற்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எதில் நீங்கள் சீர்படுத்தணுமோ, எந்த விஷயங்கள் நீங்கள் மாறணுமோ அதில் இந்த புதிய ஆண்டில் உங்களை மாறுவதற்கு தயவு பண்ணி நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்கள். அதாவது நான் அப்படியே தான் நான் இருப்பேன், ஆனால் எனக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறது வந்து தேவ சமூகத்தில் அது சரியாக இருக்காது. நாம் மனம் மாறும்போது அவரும் மனம் மாறுவார். அன்னைக்கு நினிவே பட்டணத்து ஜனங்களை அழிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவங்க மிருகம் முதற்கொண்டு குழந்தைகள் முதற்கொண்டு எல்லாரையும் கூட்டி சேர்த்து தண்ணி கூட குடிக்கக்கூடாது, மிருகங்கள் கூட தண்ணி குடிக்கக்கூடாது, குட்டி குழந்தைங்கள்ல இருந்து ஆண் பெண் அத்தனையும் குடும்பமாய் தேவன் சமூகத்தில் கதறும் போது அவர் மனம் மாறினார் அல்லவா?
அழிக்க நினைத்ததை அவர் அழிக்கல. அதுபோல் தான் பிரியமானவர்களே, நாம் தேவனிடத்தில் மனம் திரும்பும் போது, தவறுகளை நாம் திருத்திக் கொள்ளும் போது, தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்காத காரியங்களை நம்மை ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நாம் இழந்த எல்லாவற்றையும் திரும்பி தருவார். யோபுவை போல ஒரு விசுவாசத்தோடு கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார்னு எத்தனை பேர் நம்பிக்கையோடு சந்தோஷமா வாழ முடியும்? அது எப்போ வாழ முடியும்னா, தேவ ஆவியானவர் நமக்குள்ளே இருந்தால் அந்த சந்தோஷம் இருக்கும். எங்கள் குடும்பத்தில் ஒரு 2 வருஷமாக ஒரு பெரிய ஒரு இருளான பாதைக்குள்ளே நாங்கள் போனோம். அப்போது நான் எப்பயும் மாதிரி ஆண்டவரை பாடுவேன், துதிப்பேன், பாடல்கள் எழுதுவேன், எப்பயும் மாதிரி நான் போவேன் வருவேன், ஆண்டவரோட ஊழியம் பண்ணுவேன், குடும்பத்து காரியங்களை பண்ணுவேன், சமாதானமாக இருப்பேன். அப்போது என்னை பார்த்து கேட்பாங்க, இதனால மட்டும் எப்படி முடியுது, எப்போ பாரு இது கவலையே இல்லாமல் இருக்கே, பைத்தியமா அப்படின்னு என்னை கேட்பாங்க. கெட்டு போகிறவர்களுக்கு சிலுவையின் உபதேசம் பைத்தியம்தான் இல்லையா? இயேசு கிறிஸ்துவையும் தான் சொன்னாங்க இல்லையா? ஆனால் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிதாகிறான். அப்போ நமக்கு அந்த யோபுவை போல எந்த நிலை, யோபுவை போல இது வரைக்கும் யாருக்கும் கவலை வரலப்பா, கஷ்டம் வரலப்பா, அது உறுதி. என்னட்ட கவுன்சிலிங் ஜெபம் பண்ண வரும்போது ரொம்ப வேதனையில் கண்ணீர் விட்டு அவங்க அழுகும்போது நான் சொல்கிற வார்த்தை அதுதான். அம்மா உங்களுக்கு யோபுவை போல சோதனை வந்துருச்சாம்மா, சகோதரனை உங்களுக்கு யோபுவை போல நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டோடனே அவங்க கொஞ்சம் சமாதானமாவாங்க, இல்லைம்பாங்க. ஏன்னா அவரை போல யாருமே கஷ்டப்பட்டதில்லை. ஆனால் அவருக்கு இழந்ததை கர்த்தர் 2 மடங்காக திருப்பி கொடுத்தார். அவர் என்ன சொன்னார்? என் தேவனை என்னுடைய மாமிச கண்களினால் நான் பார்ப்பேன். <laughs> உறுதியாக இருந்தார். அவர் வாயினால முறுமுறுக்கலை, ஒரு குறை கூட சொல்லலை. கர்த்தருடைய சித்தப்படி அவர் வாழ்ந்தார். என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையை பார்ப்பது எப்படி? பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை. இன்றைக்கு நம்ம பரிசுத்தமாய் நீதிமானாய் வாழ்ந்ததுனால இழந்திருக்கோமா? கவலைப்படாதீர்கள். யோபுவை போல 2 மடங்கு நமக்கு திருப்பி வரும். இழந்ததெல்லாம் வரும், அது நிச்சயம். கர்த்தர் செய்வார், அவரால் முடியாது ஒன்றுமே இல்லை. நம்பிக்கையோடு இருங்கள். தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து தான் பேசிக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இழந்த யாவற்றையும் இந்த ஆண்டுல உங்களுக்கு உங்களுடைய உடல் சுகத்தை இழந்திருப்பீங்க. ஐயோ நான் நல்லா இருந்தேன், இப்போ நான் ரொம்ப சுகவீனமாக போயிட்டேன், என்னால் வந்து ஊழியத்துக்கு எழும்பி போக முடியலை, என்னால் வந்து வெளியவே கிளம்ப முடியலை, எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது, எல்லாவற்றையும் நான் விட்டுட்டேன்னு சொல்லி ஊழியத்தை இழந்துட்டீங்களா? கவலைப்படாதீர்கள். கர்த்தர் இந்த ஆண்டு உங்களை பார்த்து சொல்லுகிறார், இழந்த சுகத்தை நான் உனக்கு திருப்பி கொடுப்பேன்.
மோசே சொன்னார் இல்லையா, நான் 120 வரை வயது வரைக்கும் வாழ்ந்தேன், என் கண் பார்வை மங்கவில்லை, என் பலன் குறுகவில்லை. இந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நீங்கள் விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்கள். இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் நான் சுகமானேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லி பாருங்க. சொல்லுகின்ற வேளையிலேயே சுகம் உங்களை தேடி வரும். அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன், அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம் என்று நீங்கள் சொல்லிக்கொண்ட இருதயத்தை நீங்கள் படுக்கையில கூட நீங்கள் படுத்திருக்கலாம். அதை நீங்கள் சொல்ல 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 படுக்கையை விட்டு எழும்புவீர்கள், உட்கார்வீர்கள், நடப்பீர்கள், ஓடுவீர்கள். ஹல்லேலூயா. நமது பலத்தினால் அல்ல, நாம் நிற்பது தேவனுடைய பலத்தினால். அந்த விசுவாசம் உங்களுக்கு இருக்கும்போது நிச்சயமாக நீங்கள் எதை இழந்திருந்தாலும் அதை திரும்ப பெறுவீர்கள். அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கும் பிரியமானவர்களே, கவலைப்படாதீர்கள். இந்த 2024 எப்படி போன வருடமாக கூட இருக்கட்டும், அதிக கடனில் கூட நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கலாம், இழந்து உங்கள் சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, வேதனை அடைந்து துன்பம் பட்டிருக்கலாம். நான் சந்தோஷமாக இருந்த நாட்களெல்லாம் இழந்துட்டேனேன்னு நினச்சிருக்கலாம். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பிரியமான ஒரு உறவை நான் இழந்துட்டேன்னு நினைக்கலாம். கவலைப்படாதீர்கள். எல்லாவற்றையும் கர்த்தர் புதிதாக்குவார். ஆமென். இந்த நீங்கள் எதை இழந்தீர்களோ, எதனால் வேதனைப்பட்டீர்களோ எல்லாவற்றையும் கர்த்தர் நிச்சயமாக மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். இழந்த எந்த காரியமாக இருந்தாலும் அதை திரும்ப நீங்கள் இயேசுவின் நாமத்தினால் பெற்றுக்கொள்வீர்கள். சாட்சியாய் நிற்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.